வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrisefotos YouTube ஆலய விசேஷங்கள் சேனல் மூலமாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். பச்சை பசேலென்று எங்கு காணும் இயற்கை அழகும் தூய்மையான காற்றும் நமது உள்ளத்தை கொள்ளை கொள்கின்றது. இயற்கை அன்னை வாரி வழங்கும் அழகை ரசிக்க நமது இருவிழிகளும் போதாது. ஆலய விசேஷத்தில் இன்று நாம் தரிசிக்க இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அமர்நாத் Aalayam. இவ்வாலயம் ஜம்மு காஷ்மீர் பால்டால் பேஸ் கேம்பில் இருந்து 14 கிலோமீட்டர் மலை மீது செல்ல வேண்டும்.
மூலவர் அமர்நாத் சிவபெருமான். இவ்வாலயத்தை அமைத்தவர் அமர்நாத் பாபா. ஆலயத்தில் பனிக்கட்டியினால் இயற்கையாக உருவாகும் சுயம்பு சிவலிங்க சிலை காணப்படுகின்றது. புராணங்களின்படி முதன் முதலில் இவ்வாலயம் பிருகுமுனிவரால் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் முதன் முதலில் தரிசனம் செய்தவர் பிருகுமுனிவர் என்று கூறுகின்றனர். புனித யாத்திரைகளில் அமர்நாத் யாத்திரை மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. இவ்வாலயத்திற்கு பஹல்காம் வழியாக யாத்திரை மேற்கொள்ளப்படுகின்றது. பனி படர்ந்த மலைப்பாதைகளில் பயணம் மேற்கொள்ள வேண்டும். ஜூலை முதல் ஆகஸ்ட் மாதங்கள் இந்த யாத்திரை மேற்கொள்ள ஏற்ற மாதங்கள் என்று கூறுகின்றனர். இவ்வாலயத்திற்கு நாம் இரண்டு வழிகளில் செல்லலாம். ஒன்று பால்டால் வழியாகவும் மற்றொன்று பஹல்காம் வழியாகவும் இவ்வாலயத்தை நாம் அடையலாம். இவ்வாலயத்தின் மலை மீது நாம் செல்ல குதிரை, டோலி அல்லது நடைப்பயணமாக செல்ல வேண்டும். இவ்வாலயம் கடல் மட்டத்திலிருந்து 3888 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள குடைவரை கோயில் 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அமர்நாத் குகையில் இயற்கையாக உருவாகும் பனிலிங்கம் மிகவும் புனிதமாக கருதப்படுகின்றது. மே முதல் ஆகஸ்ட் வரை இச்சிலை உருகி மீண்டும் உருபெறுகின்றது என்று கூறுகின்றனர். புராணங்களின்படி இங்குதான் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வாழ்வின் ரகசியங்களை உபதேசித்ததாக கருதப்படுகின்றது. பார்வதி தேவி, பிள்ளையார் பனிச்சிலைகளும் இங்கு காணப்படுகின்றது.
இந்த இடம் 108 சக்தி பீடங்களில் 51வது சக்தி பீடம் தேவியின் தொண்டை பகுதி விழுந்த இடம் என்று கூறுகின்றனர். மகா சிவராத்திரி திருவிழா மிகவும் கோலாகலமாக நடைபெறும். கோடை விழாவின் போது பனிலிங்கம் மிகவும் அதன் உயரத்தை அடைகின்றது என்று கூறுகின்றனர். இவ்வளவு அற்புதங்களும் மகிமைகளும் நிறைந்த இவ்வாலயத்தின் சிறப்புமிக்க காணொளியை எங்களது sunrise photos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்குளிர கண்டும் ஆன்மீக பயணமாக இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ
அமர்நாத் சிவபெருமானின்
திருவருள் நல்லாசியை பெற்று வாரீர். நன்றி, வணக்கம்.